பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய இந்த விழாவினுடைய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்த பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசு ஐயா அவர்களுடைய இந்த விழாவிலே பங்கேற்று அரிய உரையாற்றியிருக்கின்ற பேரறிஞர் திரு கா செல்லப்பனார் அவர்களே, எங்கள் மதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பேராசிரியர் மோகன் அவர்களே, நீண்ட நெடுநாட்களாக அவரோடு மாணவராக இருந்தும் அவரோடு தொடர்ந்தும் அவருடைய பணிகளிலே ஈடுபாடு கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய புதுகைத்தென்றல் ஆசிரியர் தர்மராசன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய இலக்கியத்துறை தலைவர் பொறுப்பு திரு மணிகண்டன் அவர்களே, நன்றி உரையாற்றியிருக்கின்ற முனைவர் கோ பழனி அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பேராசிரியர் காத்தாத்தி ஐயா அவர்கள் சரியாக ஏறத்தாழ பல்கலைக்கழகத்திலிருந்து சென்று நாற்பது ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் பேராசிரியர் அவர்களுக்கு அவருடைய பண்பும் படைப்பும் என்கின்ற ஒரு அரிய தலைப்பில் அறிஞர்கள் அவர்களுடைய படைப்பாளுமையை இங்கே ஆராய்கிறார்கள். பேராசிரியர் செல்லப்பனார் அவர்கள் நீதி இலக்கியம் குறித்து திறனாய்வு செய்வதற்கு அவர்கள்தான் முழுமையான தகுதியுடையவர்கள். ஒப்பிலக்கிய நெறியிலே நின்று செம்மொழியினுடைய பல்வேறு அயல் மொழிகளினுடைய சொல்லப்படுகின்ற கருத்துக்களை எல்லாம் மையமாக வைத்து அவர்கள் இங்கே ஆராய்ந்திருக்கிறார்கள். பேராசிரியர் அவர்களுக்கு உண்மையிலேயே இந்த அற இலக்கியத்தின் மீது அளவு கடந்த ஈடுபாடு. எம்லிட் போன்ற நிலைகளிலும் கூட தொடர்ந்து அவர்கள் அந்த அற இலக்கியங்களை பற்றி ஆராய்ந்திருக்கிறார்கள். எனவே அறத்தில் ஈடுபாடு கொண்ட அறநெறியாளராக திகழ்ந்த அவருக்கு இங்கே பாராட்டு. புதுகை தர்மராஜன் அவர்களுடைய முயற்சியால், இலக்கியத்துறை முயற்சியால், இன்னொரு வகையிலே சொல்லுவதென்றால் அறத்திற்கு தர்மம் விழா எடுக்கிறது. அறத்திற்கு தர்மம் விழா எடுக்கிறது. இதை பற்றி பேராசிரியர்களே, பேராசிரியர் காத்தாத்தி அவர்களே இந்த அறம் என்ற சொல்லை பற்றி தன்னுடைய நூலிலே மிக ஆழமாக ஆராய்ந்திருக்கிறார்கள். முதன் முதல் அறம் என்ற சொல் சங்க இலக்கியங்களில் எப்படி பயன்படுத்தப்பட்டது, நீதி என்ற சொல் ஏறத்தாழ ஆறாம் நூற்றாண்டிற்கு பின்னர் தேவார காலத்தில் தான் வந்தது என்கின்றதையும் அவருடைய ஆய்வு அணுகுமுறையிலேயே மிக முக்கியமான ஒன்று சொற்களினுடைய கால வரலாற்று ஆராய்ச்சியை பின்னணியாக கொண்டுதான் அவர் சொல்லுவார். அப்படியெல்லாம் ஆராய்ந்து அறம் என்ற சொல்லினுடைய வன்மையை சொல்லும்போது மேலை நாடு மட்டுமல்ல, அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் கூறிய ஒரு கருத்தினை சொல்லி அறத்தை பற்றி மிக அருமையான ஒரு உருவகத்தை சொல்லுவார். அன்னி பெசன்ட் கூறுகிறாராம், இறைவன் ஒவ்வொரு நாட்டு மக்களையும் அழைத்து அந்தந்த நாட்டு மக்களுக்கு ஒவ்வொரு தாரக மந்திரத்தை சொல்லி, இந்த சொல்லையும் இந்த சொல்லின் பொருளையும் இந்த சொல்லினுடைய விரிவாக்கத்தையும் நீங்கள் உங்கள் நாட்டில் பரப்புங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு உருவகத்தை சொல்லுகிறார். பேராசிரியர் காத்தாத்தி அவர்கள் அன்னி பெசன்ட் எழுதியதாக குறிப்பிடுகிறார். சால்டியா நாட்டு குடிமகனை அழைத்து, நீ வீரம் என்கின்ற சொல்லை தாரகமாக கொண்டு உன்னுடைய நாட்டிலே இந்த சொல்லை பரவச் செய் என்று சொல்லுகிறார். இப்படி கிரேக்கத்தை அழைக்கிறார். ஒவ்வொரு நாட்டையும் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயரை சொல்லுகிறார். ஒரு நாட்டிற்கு பெருமை என்கின்ற ஒரு சொல்லை தந்து இதனை நீ உன்னுடைய நாட்டிலே பரவச் செய் என்று சொல்லுகிறார். இன்னொரு நாட்டினை அழைத்து புகழ் என்கின்ற ஒன்றை சொல்லி இதை நீ பரப்பு என்கிறார். பிரெஞ்சு நாட்டு குடிமகனை அழைத்து காதல் என்கின்ற சொல்லை நீ உன்னுடைய நாட்டினுடைய சொல்லாக வைத்துக்கொண்டு பரப்பு என்று சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொரு நாட்டையும் அழைத்து விட்டு இறுதியிலே இறைவன் இந்திய குடிமகனை அழைத்தாராம். இந்திய குடிமகனை அழைத்து அவர் சொன்னது இதுதான்: இதுவரைக்கும் நான் பல சொற்களை ஒவ்வொரு நாட்டு குடிமகனுக்கும் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது நான் சொன்ன சொற்கள் அனைத்தையும் தன்னுள்ளே கொண்டிருக்கின்ற ஒரு சொல்லை உனக்கு நான் தருகிறேன். அந்த சொல் தருமம் அல்லது அறம் என்று சொல்லி தன்னுடைய நீதி இலக்கியத்திலே அறம் என்கின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் எங்கிருந்து வருகிறது? இந்திய மக்களுடைய இயல்பாக வருகின்ற அறம் எப்படியெல்லாம் ஊற்றெடுக்கின்றது என்பதை சங்க இலக்கியம், பிறமொழி இலக்கியங்கள், அன்னி பெசன்டினுடைய வாக்கிலும் இருந்து தொடங்கும் போது அப்படி சொல்லுகிறார். எனவே அறம் என்பது இந்திய நாட்டினுடைய ஒரு மரபு வழி சார்ந்த ஒரு சொல் என்பதை தன்னுடைய நூலிலே அவர் விளக்குகிறார். இப்படி அவருடைய பல நூல்களையும் அவர்கள் ஆராய்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நூல் உருவாகும் போது கூடவே இருக்கின்ற ஒரு நல்ல பேர் எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஏப்ரல் திங்கள் பதினெட்டாம் நாள் அவர் இங்கு வந்து துறையிலே சேர்கிறார். மாநில கல்லூரியிலிருந்து அப்பொழுதுதான் மாநில தமிழ் கல்லூரியினுடைய முதல்வராக சென்று இங்கே வருகிறார். அதற்கு முன்னர் புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரி என்றெல்லாம் பணியாற்றுகிறார். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அவரை எங்கே பார்க்கலாம் என்றால் கன்னிமாரா நூலகத்தில் பார்க்கலாம். இதோ அவ்வை, கோதை, அம்பலவாணன் எல்லாம் இருக்கிறார்கள். அவருடைய வீட்டிற்கு சென்னைக்கு வந்தவுடனே அவர் சென்ற முதல் இடம் அவருடைய வீடுதான். சிந்தாதிரிப்பேட்டையில் இந்த வேதாந்த சங்கத்திற்கு அருகில் அவருடைய வீடு. ஆகும்போது வடமொழி புலமையாளர்கிட்டம் சென்றிருப்பார். கிரேக்க லத்தீன் இலக்கியங்களுக்கு அவர்களுக்குரிய புலமையாளர்களுக்கு சென்றிருப்பார். இப்படியெல்லாம் தேடி தேடி அந்த நூலை தொகுத்தார். அறுபத்தி ஒன்பது ஏப்ரல் திங்களில் சேர்ந்திருக்க மூன்று பேருமே பேராசிரியர். சுவையான ஒரு செய்தி, திருக்குறள் கருத்துக்கள் மூன்று பல்கலைக்கழகங்களுக்குரிய திருக்குறள் ஆய்வுக்குரிய தலைப்புகளை பிரித்து தந்தார்கள். இங்கே மிக முக்கியமானது சென்னை பல்கலைக்கழகத்திலே திருக்குறளுடைய அந்த பா வடிவம் சொல்லுகின்ற நெறி, இலக்கிய தன்மை எப்படி திருக்குறளிலே பொதிந்து கிடக்கின்றது என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் மூவா அவர்களுடைய உட்கடக்கை. எனவே நீதி இலக்கியம் என்கின்ற ஒரு தலைப்பு, திருக்குறளுடைய யாப்பம், திருக்குறளில் எழுந்திருக்கின்ற இலக்கிய பின்னணியை வெளிக்கொண்டு வர வேண்டும் தான். அது வெறும் நீதி நூல் அல்ல, அது ஒரு நீதி இலக்கியம். மூவா அவர்கள் நினைத்தது பேராசிரியர் காத்தாத்தி அவர்கள் நிறைவேற்றினார்கள். யாருக்கும் கிடைக்காத, எந்த ஆய்வு நூல்களுக்கும் கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு முதன் முதல் சாகித்ய அகாடமி திருக்குறளுடைய ஆய்வு நூலுக்கு தந்தது. அதற்கு பின்னர் திருக்குறளுக்கு இரண்டு நூல்களுக்கு சாகித்ய அகாடமி, மூன்று சாகித்ய அகாடமியினுடைய பரிசுகளை பெறுவதற்கு முன்னோடியாக அமைந்த ஒரு நூல் காத்தாத்தி அவர்களுடைய திருக்குறள். வரலாறு, பண்பாடு, அவர்கள் சொல்லியது போல சிந்து வழி தரும் கோழி, அவரை போல் நூல்களை இன்னும் சொல்லப்போனால் ஒரு வருத்தத்தோடு சொல்ல வேண்டிய செய்தி என்றால் கண்ணொழி மங்கும் அளவு அவர் நூல்களை படித்திருக்கிறார். இறுதி காலத்தில் அவருடைய கண்ணொழி மிகவும் குறைபட்டது எல்லோருக்குமே தெரியும். எப்ப எங்களுக்கு கிடைத்த முதல் விருந்து அவருடைய இல்லத்தில் தான். அவருடைய இல்லத்தில் தான் எங்களுக்கு முதல் திருமண விருந்து பேராசிரியர் காத்த நாங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு குடி சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து அங்கு வருகிறார். ஒரு முறை கரை முரண்ட வெள்ளம் கோட்டூரில். அப்பொழுது உலக புகழ் பெற்று விளங்குகிற சர் சி பி ராமசாமி ஐயர் அவர்கள் சொல்லிய கூற்று இந்த கூற்று. அவருடைய ஆங்கில மொழிபெயர்ப்பினுடைய தமிழாக்கத்திற்கு கிடைத்த வரவேற்பு, அவர் அந்த நூலை வெளியிட்டு பேசும்போது தமிழ் வெளியீட்டு கழகத்தின் சார்பில் வெளியான நூல் அந்த அரிய நூல்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். பண்பாடு, வரலாறு அவருக்கு மிக பிடித்தமான நூல்கள் அவர் பல முறை நேரிலே சொல்லியிருப்பார். புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கும் பொழுதும் கூட பேராசிரியர் அவர்களோடு அவர் பணியாற்றியிருந்த காலத்தில் இந்த வரலாற்றிலே அவருக்கு மிகுந்த ஈடுபாடு கொண்டு, எப்படி ராஜமாணிக்கனார் அவர்கள் மாணவர்களெல்லாம் அழைத்து கொண்டு பல்வேறு கலைக்கோயில்களுக்கெல்லாம் சென்று செய்திகளை திரட்டுவாரோ, அப்படி இவருக்கு அந்த கலையை சென்று பார்ப்பதிலே மிகுந்த ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்கிறது. காத்தாத்தி அவர்களும் அந்த ஏகாரத்தோடு சொல்வதிலே எந்த தவறும் இல்லை. அவரே புலவர், அவரே அறிஞர், அவரே தமிழை முழுதும் உணர்ந்தோர் என்பதில் சொல்லுவதிலே வரலாறும் பண்பாடும் மொழியியலும் இலக்கியமும் கற்றுத் தேர்ந்த மிகப்பெரிய ஒரு மேதையாக அவர் திகழ்ந்தார். உண்மையிலேயே அவரோடு நாங்கள் இருந்து பெற்ற அறிவும் பண்பாடும் அவையெல்லாம் சேர்ந்துதான் இன்று இலக்கியத்துறையும் புதுகை தென்றலும் இணைந்து அந்த தமிழ் தென்றலுக்கு ஒரு விழாவை எடுத்து மகிழ்கின்றது. இளைய தலைமுறை அவருடைய நூல்களை படித்து அவருடைய பணியின் சிறப்பையும் அவர் எப்படியெல்லாம் ஆய்விற்கு பயன்பட்டாரோ அல்லது தன்னை பயன்படுத்தி கொண்டாரோ, அவருடைய மேலே அப்படி கண்ணை மூடிட்டு தான் பேசுவார் சொற்பொழிவுகளில். ஆனால் அருவியாக கொட்டும் கருத்துக்கள். எந்த கேள்வியை கேட்டாலும் இப்படி கண்ணை மூடிட்டு கண்ணை திறக்க மாட்டார். ஏன்னா அறிவை திறந்து பேசும்போது கண்ணை ஏன் திறக்க வேண்டும்? அறிவை திறந்து பேசும்போது கண்ணை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவர் அதை அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும் அவர் எப்படி சொற்பொழிவு ஆற்றினார் என்பது. அவர் அன்பரசன் என்ற ஒரு நண்பர் அவருக்கு மிக உற்ற தோழராக விளங்கினார். தியாகராயர் கல்லூரியிலே ஏராளமான தொடர் சொற்பொழிவுகள், பழனி பாலசுந்தரனார் போன்றவர்களெல்லாம் அவருடன், சிறுவை மோகனசுந்தரம் போன்றவர்களெல்லாம் அவருடைய உழைப்பை பயன்படுத்தி கொண்டார்கள். ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன் ஏப்ரல் திங்களில் மாநிலக் கல்லூரியிலே தொடர் சொற்பொழிவுகள் ஒரு வாரத்திற்கு நடைபெறும். இப்பொழுது அதெல்லாம் நடத்துபவர் சிறுவை மோகனசுந்தரம் அவர்கள். பெரும்பாலும் பேராசிரியர் அவர்கள் தொடர்ந்து அங்கே சொற்பொழிவு செய்வார்கள். திருவள்ளுவர் தமிழ்க் கல்லூரி, காஞ்சிமணி மொழியார் தமிழ்க் கல்லூரி, சுந்தரர் தமிழ்க் கல்லூரி, திருவிக்கா கல்லூரி என்று தமிழகத்தின் தலைநகரம் முழுவதும் தமிழ் மனம் பரப்பி வீசிய ஒரு காலம். அந்த பொற்காலத்தில் வாழ்ந்தவர் காத்தாத்தி. அவருடைய புகழ் நாளும் நாளும் பெரிதும் சிறக்க வாழ்த்துவோம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.